புதுக்கவிதைகள் மாத்திரைகள் இவைகள்தான் இப்பொழுது மனிதர்களை வழிநடத்துகின்றன. மாத்திரைகளின் துணையில்லாதவர்கள் யாத்திரைதான் போக வேண்டும் போல. புளி, மிளகாய், உப்பு என்பது போல அலமாரியை மாத்திரைகளும் அலங்காரம் செய்கின்றன. தமிழ் இலக்கணத்தில் எழுத்துக்களின் கால அளவை நிர்ணயம் செய்வது மாத்திரைகளின் வேலை. ஆங்கில வைத்தியத்தில் மனிதர்களின் கால அளவை நிர்ணயிப்பது மாத்திரைகளின் லீலை. மனிதர்களுக்கு மாதாவின் துணை தேவையோ இல்லையோ, மாத்திரைகளின் துணை தேவை. கலர் கலராய் விதம் விதமாய் சாப்பாட்டிற்கு முன்னும் சாப்பாட்டிற்கு பின்னும் வயிற்றுக்குள் திணிக்கப்படும் உணவை மாத்திரைகளாக கொள்ள வேண்டும். இல்லையேல் மாத்திரைகளை உணவாக கொள்ள நேரிடும். இவை வயோதிகர்களின் வரப்பிரசாதம். பயணங்களில் பணத்தை எடுத்து வைக்கிறார்களோ இல்லையோ, இவைகளை எடுத்து வைக்க தவறுவதில்லை. பக்க விளைவுகளை தர வல்லவை மாத்திரைகள். மருத்துவர் பக்கம் பக்கமாக எழுதி தரும்படி நேர்தல் பரிதாபம். மருத்துவர்களும் மாத்திரைகளும் பிரிக்க முடியாதவை. மனிதர்களும் மாத்திரைகளும் நெடுநாட்கள் சேரக்கூடாதவை. அளவு கடந்த மாத்திரைகள் ஆபத்து, அளவோடு மாத்திரைகள் காபந்து. மாத்திரைகளை மாற்றி உட்கொள்ளலாகா, அது உயிருக்கே உலை வைக்கும். காலாவதியான மாத்திரைகள் நம்மை காலனிடம் இட்டுச் செல்லும். மாத்திரை இல்லாது போனால் மனிதர்களின் வாழ்விற்கு மாத்திரைதான்.